நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பான சுதந்திர முறைகளை இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸ்டார்டிங் சம்பளமே 37,400 முதல் அப் டு 67,000 சம்பளம் முடியும். பிளஸ் ஜிபி 8,700 வந்து எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 15/12/2025 சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டத்தில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோடைய மற்ற டீட்டெயில்ஸ் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group இதெல்லாம் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ நீங்க டெய்லி வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் உடனே. பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் உங்களோட கொரிஸை கேட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நெடுஞ்சாலைத்துறையினுடைய official website, National Highway Authority of இந்தியால இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஓப்பன் ஆகும். நீங்க மாற்றுத்திறனாளி இருக்கீங்க அப்படின்னா அதோட டீடைல்ஸ் பார்க்கணும்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிபிடி அதோட டீடைல்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணலாம். இல்ல ரிஜிஸ்டர் புதுசா தான் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த மாதிரி லோடிங் ஆகி வந்துடும். ஸோ ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நீங்க என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்க போறீங்க? ஸோ என்னென்ன போஸ்டிங்னா deputy manager finance and accounts, library and information assistant, junior translation officer, accountant, stenographer. So இதுல ஏதாவது நீங்க ஒன்னு கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா போஸ்டர் கூட வந்துடும். ஸோ உங்களோட நேம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. இமெயில் ஐடி வந்து கொடுத்துக்கோங்க, அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஃபைனலா வந்து ஜென்ரேட் ஓடிபி வந்து கொடுத்துட்டு ஜென்ரேட் பண்ணி வெரிஃபிகை பண்ணிக்கோங்க. ஃபைனல் வந்து அக்ரி வந்து கொடுத்துட்டு இந்த கேப்சா வந்து இந்த பாக்ஸ்ல வந்து கொடுத்துட்டு ரீவெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து ஓப்பன் ஆயிடும். நீங்க ஈஸியா வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இப்ப நீங்க திரையில பாத்தீங்கன்னா official notification deputy manager finance and accounts வந்து லெவல் 10க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 56,100 ரூபா முதல் 1,77,500 சம்பளம். குரூப் ஏ போஸ்டிங் மேக்ஸிமம் ஏஜ் வந்து 30. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 9 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. லைப்ரரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து லெவல் 6க்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் 35,400 முதல் 1,12,400 கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து ஒரு காலி பணியில கொடுத்திருக்காங்க. அப் டு 30 வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பி செக்ஷன் கொடுத்திருக்காங்க. அடுத்த போஸ்டிங் ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆபீஸ்க்கு வந்து சேம் சம்பளம் 35,400 முதல் 1,12,400 கொடுத்திருக்காங்க, ஒரு காலி பணியிடங்கள். அதுக்கு அடுத்தபடியாக அக்கௌண்டன்ட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 5க்கு வந்து கொடுத்திருக்காங்க. 29,200 முதல் 92,300 வந்து கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 42 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் 4 கொடுத்திருக்காங்க. 25,500 முதல் 81,100 கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 31 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த டெபுட்டி மேனேஜரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி இருக்கிறவங்க யார் யார் வந்து விண்ணப்பிக்கலாம். அக்கௌண்டன்ட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இந்த 3 போஸ்டிங் தான் மாற்றுத்திறனாளிக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். 15/12/2025க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஹெல்ப்லைன் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் வந்து கொடுத்திருக்காங்க. என்ன டைமிங் டு எந்த டைமிங் இருக்குது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிசர்வேஷன் கேட்டகரியில SC, ST, OBC, so central government, economic weak person, மாற்றுத்திறனாளியே, so ஏதாவது டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ ரிசர்வேஷன் கேட்டகரியில தவிர்த்து டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ மாற்றுத்திறனாளி இது வந்து தனித்தனியா இருக்குது. ஸோ அதுல எந்தெந்த கேட்டகரி வைஸ் இருக்குன்னு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டெபுட்டி மேனேஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி அட்மினிஸ்ட்ரேஷன் MBA எடுத்து படிச்சிருந்துருக்கணும், 30 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும். லைப்ரரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் இன் லைப்ரரி எடுத்து படிச்சு 30 வயசுக்குள்ள இருக்கணும். ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். அதுக்கு அடுத்தபடி அக்கௌண்டன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். டைப் ரைட்டிங் வந்து தெரிஞ்சுக்கணும். அப் டு 28 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடம், அதுக்கு அடுத்தபடியாக ஓபிசிக்கு 3 வருடம், மாற்றுத்திறனாளி எஸ்சி எஸ்டிக்கு 15, ஓபிசிக்கு 13, you are ஜெனரலுக்கு வந்து 10, அதே மாதிரி வந்து 3 இயர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் சர்வீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தனித்தனியே இருக்குது, நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து மட்டும் 500 ரூபாய். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாது. ஆன்லைன்லயே நீங்க வந்து ஃபீஸ் பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம் வந்து சொல்லிக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வச்சு எடுக்க போறாங்க. ஒட்டுமொத்தமாக 135 மார்க்குக்கு வந்து வைக்க போறாங்க. அதுல 120 மார்க்குக்கு வந்து எக்ஸாமினேஷன், 15 மார்க் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அடிப்படையில் வந்து எடுக்க போறாங்க. அடுத்து காம்பனண்ட் ஆஃப் டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 120 மார்க்குக்கு வந்து வைக்க போறாங்க. ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆபீசருக்கும் வந்து பாத்தீங்கன்னா காம்பனண்ட் ஆஃப் டெஸ்ட் வந்து 120 மார்க்கு. ஸோ அதே மாதிரி வந்து அக்கௌண்டன்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 120 மார்க் அப்படின்னா ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து பாத்தீங்கன்னா 120 பிளஸ் டைப்ரைட்டிங் ஸ்கில் டெஸ்ட்டும் வந்து இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் சிட்டி சென்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
இன்ட்ரெஸ்டா இருக்கவங்க இப்ப நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த official notification link, official website link, apply பண்றதுக்கான லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நாங்க டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கோம். டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்க வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். பிடிஎஃப் ஃபார்மேட் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம். சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக் வந்து பிரைவேட்டா வந்து சாட் பண்ணலாம். அப்படி அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து பார்த்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.